அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன். வேல் மாறல் விளக்கப் பகுதி. திருமுருகாற்றுப்படையை எழுதிய நக்கீரரை மீட்ட முருகப்பெருமான். இந்த பாடலில் பார்க்கலாம் வாங்க. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வரை குகையே இடித்து வழி காணும். அப்படின்னா பழுத்தமுதுனா பழமை வாய்ந்த தமிழ் மொழின்னு அர்த்தம். தமிழ் பலகைனா தமிழ்ச்சங்கம்னு அர்த்தம். அங்கும் இருக்கும் ஒரு கவி புலவன்னா அங்கு இருக்கிற ஒரு புலவர் தான் நக்கீரர். நக்கீரர் என்ன பண்ணியிருக்காருன்னா சிவபூஜை, ஒரு ஆற்றங்கரையில சிவபூஜை பண்ணிட்டு இருக்காரு. சிவபூஜை பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு ஆத்தங்கரையில ஒரு இலை பார்த்தீங்கன்னா பாதி இலை பார்த்தீங்கன்னா மீனா மாறி தண்ணியில மிதக்குதான். அந்த பாதி மீதி இருக்கிற பாதி இலை பறவையா மாறி மேலே பறக்குதான். இந்த இவர் சிவபூஜையை விட்டுட்டு இந்த இலையை பார்த்து இது எப்படி நடக்குதுன்றதையே வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் சிவபூஜையை விட்டதனோட பலனு இவரை ஒரு பூதம் வந்து பிடிச்சிட்டு போய் சிறையில வந்து அடைச்சிடுது. இவர் வந்து சிறையில மாட்டிக்கிறாரு. அந்த சிறையிலிருந்து மீட்டு வர இவர் முருகப்பெருமானை நினைச்சி திருமுருகாற்றுப்படையை பாட ஆரம்பிக்கிறாரு. அந்த திருமுருகாற்று படைக்கு உருகி முருகர் வந்து காட்சியளித்து அவரோட வேலால அந்த குகை இடித்து நக்கீரரை வந்து காப்பாற்றாரு. இதுதான் அந்த கதை. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்மளும் சரியான பூஜையோ சரியான வழிபாடோ கடவுளை நினைக்காமலோ இருந்தா கர்ம வெனும் சிறையில நம்மளும் மாட்டிப்போம். நம்ம ஒழுங்கான வழிபாடு, கடவுளை நினைச்சிட்டு பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து செஞ்சோன்னா நம்மளோட கர்ம வினைகள் படிப்படியாக வந்து நீங்கி நமக்கு நம்ம வாழ்வில் ஏற்படும் தடைகள் எல்லாம் வந்து நீங்கி நம்மள வாழ்வில் முன்னேற நமக்கு இந்த பூஜைகள் வந்து உதவியாக வந்து இருக்கும். வேல்மாறல் நமக்கு படிக்க படிக்க நம்ம கர்ம வினைகளால் ஏற்படும் தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். நம்மளோட வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் வந்து செல்லும். தொடர்ந்து வேல்மாறல் படிங்க. ஒவ்வொரு பாடலும் அருமையான தகவலை நமக்கு கொடுக்கும். நம்மளோட வாழ்க்கை முன்னேற கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.